வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய பதிவில் மழை காலத்தில் பார்த்திங்கன்னா கோல்டு, தொண்டைக்கட்டு, இருமல் இதெல்லாம் வரும். அதுக்கு ஒரு நல்ல ஒரு கை வைத்தியம் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே 10 கிராம் எடுத்துக்கோங்க. இது பாட்டி சொன்ன வைத்தியம்தான். கிராம்பு 10 கிராமு, மிளகு 10 கிராமு, திப்பிலி 10 கிராமு, அதிமதுரம் 10 கிராமு, சுக்கு 10 கிராம். இதுதான் வந்து அதிமதுரம். சுக்கு 10 கிராமு. திப்பிலி வந்து சின்ன சின்னதாக நீள நீளமாக இருக்கும். அது கொஞ்சம் தித்திப்பு இருக்கும். ஆனால் நாக்கில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் நிறைய நம்ம எடுத்துட்டோம்னா நம்ம நம்மன்னு இருக்கும். இதை சுருள் பட்டை, அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிரியாணிக்கு தாளிக்கக்கூடிய பட்டை. அது கை வைத்தியம் மருந்தாகவும் பயன்படுத்துகிறாங்க. பெருசாக தடியாக இருக்காது. இது சின்ன சின்னதாக பட்டையாக இருக்கும். அது பாருங்கள், நான் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதுதான் சுருள் பட்டை. நம்ம பிரியாணிக்கு செய்யும்போது தாளிக்கக்கூடிய பட்டை. இந்த பொருள்லாம் 10 10 கிராம் கடையில், நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா அவங்களே கொடுத்துருவாங்க. திப்பிலி வந்து சின்னதாக கருப்பாக இருக்கும். இதெல்லாம் வந்து மொத்தமாக வந்து நீங்கள் மிக்ஸி ஜாரில் நல்லா பவுட்ரு பண்ணிக்கோங்க. நைஸாக அரையாது, நான் இந்த மாதிரி திப்பி திப்பாக தான் அரையும். இதை நல்லா அரைச்சி எடுத்துட்டு ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. இது வந்து எப்படி பயன்படுத்தணுன்னா, இதுக்கு வந்து ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து 2 கிளாஸ் தண்ணி விடுங்க. வெத்தலை 2 எடுத்துக்கோங்க. அதை நல்லா பிச்சு போட்டுருங்க. வேப்பிலை 2 இலை போட்டுக்கோங்க. வேப்பிலை உங்களுக்கு பிடிக்கலைன்னா அதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. மஞ்சத்தூள் 2 பிஞ்சளவு சேர்த்துருங்க. நல்லா இது கொதி வரும்பொழுது நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பவுட்ரு வந்து இப்போ நல்லா கொதிக்கிற வரும்போது அந்த பவுட்ரு வந்து அரை ஸ்பூன் போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதி வந்து 2 டம்ளர் 1 டம்ளராக ஆகணும். அந்த அளவுக்கு கொதித்து சுண்டி வரணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இது வந்து தொடர்ந்து நீங்கள் காலையில் வெறும் வயிற்றுலையும் நைட்டு படுக்கும்போது இதை சாப்பிட்டு நீங்கள் படுத்தீங்கன்னா உங்களுக்கு தொண்டைக்கட்டு, தொண்டை வலி, அப்புறம் ஜலதோஷம் எல்லாமே வந்து நான் ஒரு 3 நாள் குடிச்சிங்கன்னா உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். எல்லாமே வந்து நல்லா குறையும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிட்டு வருது. இது வந்து ஒரு டம்ளராக சுண்டட்டும், நம்ம வெயிட் பண்ணலாம். இதில் வந்து எப்போவுமே நாட்டு மருந்துனாவே அதில் வந்து ரொம்ப சூடு அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் காலையில் இரவு நேரம் 3 நாள் சாப்பிட்டீங்கன்னா போதும். இதில் வந்து நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா 2 சாம்பார் வெங்காயம், 2 பூண்டு நல்லா தட்டி நான் போட்டுக்கலாம். கொத்தமல்லி ஒரு 3 இலை, சின்ன சின்ன இலையாக வந்து போட்டுக்கோங்க. அது ஒரு மனதுக்காக தான், வாசத்துக்காக தான் கொத்தமல்லி போடுறது. இதில் வந்து ஓமம் கூட நீங்கள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். துளசி இதெல்லாம் கூட சேர்த்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா பூண்டு 3 பல், இஞ்சி 3 பல் எல்லாம் நல்லா இடித்து சேர்த்துருக்கோம். இது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி ரத்த குழாயில் அந்த அடைப்பு இருந்தால் கூட இந்த மாதிரி நம்ம வாரத்துக்கு ஒரு 2 தடவை அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த இரத்த குழாய் அடைப்பு கூட கரையும். நல்லா வந்து ஃப்ரீயாக மோஷனும் போகும். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வரட்டும். நல்ல ஓரளவுக்கு வாய் பொறுக்கிற சூடில் நம்ம வந்து தேன், உங்களுக்கு விருப்பப்பட்ட ஒரு ஸ்பூன் தேன் கலந்து நீங்கள் சாப்பிடலாம். ஒரு சின்ன 50 கிராம் எடுத்துக்கலாம் நீங்கள். இல்லைன்னா வந்து உப்பு இருக்கு இல்லைங்களா, ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு போட்டு சூப்பு மாதிரி குடிக்கலாம். தேன் கலந்திங்கன்னா டீ சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். வேப்பிலை போட்டிங்கன்னா கொஞ்சம் கசப்பு தன்மை இருக்கும். அது வந்து நோய் எதிர்ப்பு சக்திக்கு ரொம்ப நல்லதுங்க. இப்போ நல்லா எல்லாமே கொதித்து வருது பாருங்கள். கொதித்து ஒரு டம்ளராக ஆகணும். அப்போ தான் அதில் இருக்கிற ஜூஸ் எல்லாமே இறங்கும். இதை வந்து ஃபில்டர் பண்ணி தான் சாப்பிடணும். அப்படியே நம்ம சாப்பிடக்கூடாது. இதை அதிமதுரம் இதெல்லாம் வந்து நம்ம கொஞ்சமாக தான் எடுத்துக்கணும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கலந்து அரை ஸ்பூன் போட்டு நம்ம குடித்தாவே போதும். இப்போ பாருங்கள், சுண்டி எடுத்து இப்போ நான் ஒரு டம்ளரில் கொஞ்சம் ஆற விட்டு வாய் பொறுக்கிற சூடில் ஒரு டம்ளரில் ஊற்ற போகிறேன். நாட்டு தேனுமா இருக்கும் இல்லைங்களா, அந்த தேன் வந்து ஒரு ஸ்பூன் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நான் தேன் வந்து கலந்துட்டு அந்த தண்ணியை வந்து ஃபில்டர் பண்ணி கப்பில் ஊற்றிருக்கேன். அரை கப்பு எடுத்துக்கலாம், முக்கால் கப்பு இந்த கப்பில் நீங்கள் குடிக்கலாம் போதும். அதிகமாகவும் நம்ம எடுத்துக்கக்கூடாது. இதை பாருங்கள், அரை கப்பு நான் எடுத்திருக்கேன். அப்படியே நம்ம குடிச்சிட வேண்டியதுதான், அவ்வளோதாங்க. அதே மாதிரி தொண்டை கட்டி இருந்தோம்னா யாரும் உப்பு சுட தண்ணியில் வெது வெதுப்பான தண்ணியில் கல்லுப்பு அரை ஸ்பூன் போட்டு நல்லா கலக்கிட்டு வாயில் ஊற்றி கொப்பளிச்சிங்கன்னா தொண்டையில் இருக்கிற அந்த பாக்டீரியாலாம் அழியும். அதே மாதிரி தொண்டை கரகரப்பு, தொண்டை வலி இதெல்லாம் குணமாகும். இதில் தேன் கலந்து குடிச்சிட்டு கொஞ்சமாக கால் ஸ்பூனுக்கு பனங்கற்கண்டு வாயில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா அந்த கசப்புத்தன்மை உங்களுக்கு தெரியாது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வாமா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.